அதாவது எப்படி குழந்தைக்கு தாய்ப்பால் அவசியமோ அது மாதிரி நமக்கெல்லாம் எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் நமக்கு ரொம்ப அவசியம். அதுதான் நமக்கு ஊட்டச்சத்து. அதனால அந்த குழந்தைகளை போல பலாந்தரங்கள் வேண்டியதில்லை. ஏகாந்த ஐகாந்திகத்துவம்னு என்னன்னா பலா பலாந்தர அர்த்தத்துவ அபாவாத், இதர விஷயங்கள்ல இவனுடைய எண்ணம் போகக்கூடாது, மனசு போகக்கூடாது. அப்படிப்பட்ட ஐகாந்திக ஆத்தியந்திகம். ஆத்தியந்திகம்னா அதுவே தொடர்ந்து இவருடைய மனசுல தோண்டிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு நிமிஷம் அந்த பெருமாள் திருவிழா பக்தி செலுத்தணும் அப்படின்னு இல்லை, சதாசர்வகாலமும் அதேதான் விஷயத்துல வரணும். அப்படிப்பட்ட மான ஆத்தியந்திகமான இது எது அப்படின்னா பரபக்தி, பரஜான, பரமபக்தி, இப்படி மூன்று நிலைகள். பரபக்தின்னா என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு சுதப்பிரகாச்சாரியர் சாய்க்கிறார், உத்தரோத்தர சாட்சாத்கார அபினிவேசா. ஒரு வஸ்துல ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா அதையே பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அது அல்ப விஷயமா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வஸ்துல ஆசை வச்சுட்டோம்னா அதை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லுவோம். ஒரு டி டிவியை பார்த்தோன்னா அது அதையே பார்த்துட்டு இருக்கணும். சில பேருக்கு அந்த விளையாட்டு தான் போனால் விளையாட்டை பார்த்துட்டு இருப்பான், சில பேர் பாட்டையே கேட்டுட்டு இருப்பான். இப்படி எந்த விஷயத்துல நமக்கு பற்று வருதோ அதுல ஒரு பரபக்தி உண்டாகும். அதுல அபினிவேஷம். அபினிவேஷம்னா அது மேலும் மேலும் பார்க்கணும் பார்க்கணுன்ற அந்த ஆசை தோன்றும். அதுதான் பரபக்தி. பரஞானம்னு என்ன அப்படின்னா அதை நேரில் பார்க்கணும், சாட்சாத்காரம் பண்ணணும். அந்த வஸ்துவை எப்பயாவது வாங்கி அதை கையில வாங்கிட்டோம்னாக்கா அது சாட்சாத்காரம், அதுக்கு பரஞானம். ஏன் அப்படி சொன்னா ஞானத்துக்கு விஷயமாகாத வஸ்துவில நமக்கு ஆசை உண்டாருது. அப்போ அந்த ஆசை உண்டான வஸ்துக்கு பேர்ல ஒரு பார்க்காத வஸ்துக்கு ஆசை உண்டாருத அந்த வஸ்து அப்ப என்ன பண்ணுவோம், இந்த வஸ்து நமக்கு எப்ப கிடைக்கும், இந்த வஸ்து நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு நம்ம அந்த ஆசை வந்துட்டே இருக்கோம் இல்லையோ. அது கையில கிடைச்ச உடனே அந்த வஸ்து நம்ம விஷயத்துக்கு இப்போ ஞானம் ஆயிடுது. அதான் பரஞானம். நாம் எதுல உயர்ந்ததாக நினைச்சிட்டு புருஷார்த்தமாக நினைச்சிட்டு தியானம் நினைச்சிட்டே இருக்கோமோ அந்த வஸ்து கைக்கு கிடைச்சிருக்குன்னா அது ஞானத்துக்கு விஷயமா தான் இருக்கும். அந்த விஷயத்தை பற்றி ஞானம், அந்த விஷயத்தை பற்றி ஞானம் இருந்தது. ஏன்? அதனால சாட்சாத்காரம் பரஞானம்.